Owner, owner, owner.
Manickam தம்பியா, வாங்க வாங்க. என்ன தம்பி, என்ன விஷயம்? வாடகை பணம் கொண்டு வந்தீங்களோ? உட்காருங்க தம்பி, உட்காருங்க.
இருக்கட்டும் ஓனர், வாடகை பணத்தை உங்க அக்கவுண்ட்ல போட்டு விட்டுட்டேன்.
<laughs> அப்படியா? நான் என் தம்பிகிட்ட அக்கௌண்ட்ல பணம் வந்திருக்கான்னு பார்க்க சொல்லி. உட்காருங்க தம்பி, ஒரு கிளாஸ் காப்பி தாரே குடிச்சிட்டு போங்க.
இருக்கட்டும் ஓனர். அப்புறம் இந்த மாசத்தோட நாங்க வீட்டை காலி பண்றோம்.
என்னது, இந்த மாசத்தோடயா? இந்த மாசத்தோட இல்ல, இன்னைக்கே காலி பண்ணியா. என்னது, இன்னைக்கோடயா? ஆமா, இன்னைக்கே தான் காலி பண்ண போறோம். நீ ஓயாம வீட்டுக்கு வந்து எப்ப பார்த்தாலும் வாடகை தா வாடகை தான்னு கேட்பா. மாசத்துல நாலு நாள் தண்ணி விட மாட்டா. அப்புறம் ஊர்பட்ட ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணுவா. இந்த டார்ச்சர்லாம் தாங்கிட்டு என்னால அந்த வீட்ல இருக்க முடியல. அதனால நாங்க இன்னைக்கே வீட்டை காலி பண்ணியோம். நீ முதல்ல அட்வான்ஸ் பணத்தை எடுத்து வை. அது எப்படி நீங்க கேட்ட உடனே அட்வான்ஸ் பணத்தை எடுத்து தர முடியும்? வீட்டை காலி பண்றீங்கன்னா மூணு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லணும். நான் மட்டும் திடீர்னு காலி பண்ணுங்கன்னு சொன்னா ரூல்ஸ் பேசுறீங்களா எல்லாரும்? மூணு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லணுங்கிறிய, நோட்டீஸ் விடணுங்கிறிய, அறிவிப்பு கொடுக்கணுங்கிறிய. நீங்க மட்டும் திடீர்னு வந்து நாங்க காலி பண்றோம் அட்வான்ஸ் எடுனா எங்க இருந்து வரோம்? நீங்க காலி பண்ணிட்டு போறதா இருந்தாலும் எனக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடியே அறிவிப்பு கொடுக்கணும். கனமா இல்லாட்டியோ ஒரு மாசத்துக்கு முன்னாடியாவது அறிவிப்பு கொடுத்துருக்கணும். எதுவுமே சொல்லாம திடீர்னு வந்து காலி பண்றேன்னா என்ன அர்த்தம்? ஏன் காலி பண்றேன்னு சொன்னா என்ன, உன்னால பணத்தை தர முடியாதோ? பத்து வீட்டுக்கு ஓனர் ஒரு அட்வான்ஸ் பணத்தை தரது கூட உனக்கு வழி இல்ல. இந்த மாசம் எல்லாத்தையும் இருந்து வாடகை வாங்கியிருப்பான்ல, அத மட்டும் தந்தாலே போதுமே. இங்க பாருங்க, அதை தந்தாலே போதுமே இதை தந்தாலே போதுமே எல்லாம் நீங்க சொல்லாங்க. பத்து வீடு வாடகை வருதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி செலவு வருது. அதை பத்தி எல்லாம் நீங்க பேசாதுங்க. திடீர்னு மோட்டார் ரிப்பேர் ஆகுது, திடீர் திடீர்னு செலவு வருது. இந்த இப்ப கூட டேங்க் ரிப்பேர் ஆகி போச்சு, அதுக்குள்ள ஏகப்பட்ட செலவு ஆகுது. நீங்க வெறும் வாடகை தந்துட்டு நான் தந்துட்டேன் தந்துட்டேன்னு விளம்பரம் பண்ணிட்டு திருவிய. நான் வாடகை வாங்கி வீட்டுக்குள்ள வந்து பூட்டி வச்சுட்டு சும்மா இருக்க முடியுமா? சாப்பிடணும். என்ன இதர செலவுகள்லாம் நிறைய வருது. அத பத்தி எல்லாம் நீங்க கணக்கு கேட்காண்டா. உங்க கதை என்னவோ அதை மட்டும் பாருங்க. இங்க பாரு, நாங்க கொடுத்த பணத்தை தான் நாங்க கேட்கோம். உன் வீட்டு பணத்தை வந்து நாங்க கேட்க வரல. என் மகன்ட்ட அட்வான்ஸ் வாங்கினால அதை திருப்பி கூட நாங்க இன்னைக்கு வீட்டை காலி பண்ணணும். இங்க பாருங்க தம்பி, உங்க அம்மா பேச்சு ஒண்ணும் சரியில்லை. நான் உங்ககிட்ட வாடகைக்கு வீடு விடும்போது என்ன சொன்னேன்? என்ன சொன்னா? அட்வான்ஸ் திருப்பி தர மாட்டேன்னு சொன்னியா? இங்க பாருங்க ஆண்டி, நீங்க கேட்டோன்னே அட்வான்ஸ் தூக்கி தந்துட்டு நம்ம இருக்க சும்மா இருக்க முடியாது. கண்டிஷன் பேர்ல தான் வீடு வாடகைக்கு விட்டுருக்கு. வீடு காலி பண்ண பிறகு வீட்டுக்குள்ள வந்து பாப்பேன், பெயிண்ட் போயிருக்கா, தரை இடிஞ்சிருக்கா, செவுரு உடைஞ்சிருக்கா, என்ன என்னென்னலாம் டேமேஜ் இருக்குன்னு பாப்பேன். பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ரூபாய் பிடிச்சிட்டு தான் கொடுப்பேன். மிச்சம் மீதி இருந்தாலும் தர முடியும். என்னது, மிச்சம் இருந்தா தான் கொடுப்பியா? இதெல்லாம் நீ என் மகன்ட்ட சொன்னியா? இங்க பாருங்க ஆண்டி, கண்டிஷன்லாம் நிறைய இருக்கு. அவர்கிட்ட சில ரூல்ஸ் வேலை சொன்னேன். சிலத அவரே கேட்காம நான் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் கொண்டு தந்தாரு. உண்மையா இல்லையான்னு அவர்கிட்ட கேட்டுக்கிடுங்க. மாணிக்கம், என்ன கண்டிஷன் மாணிக்கம் அது? நீ என்னத பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு குடி வந்த?
எதுக்காக இந்த வீட்டுக்கு குடி வந்தாரு உங்களுக்கு தெரியாதோ? உங்களால தான் இந்த வீட்டுக்கு குடி வந்தாரு. பொண்டாட்டி புருஷனை பிரிச்சு வச்சு அதனால தான் இதெல்லாம் நடந்திருக்கு. நீ அத பத்தி எல்லாம் பேசாத. ஒழுங்கா என் மகன் கொடுத்த அட்வான்ஸ் ரூபாயை போய் நீ குடுக்கற. மாணிக்கம், நீ எவ்வளவு அட்வான்ஸ் கொடுத்தியோ அதை நீ அவட்ட கேட்டு வாங்கு. நம்ம இன்னைக்கே இந்த வீட்டை காலி பண்ணிட்டு போகணும்.
அம்மா, அதான் ஓனர் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லணும்னு சொல்றாங்கல்ல, அடுத்த மாசம் தந்துருவாங்கம்மா. நம்ம இன்னும் ஒரு மாசம் இந்த வீட்டுல இருப்போம்.
அதெல்லாம் முடியவே முடியாதவன் நடிக்க. நம்ம ரூபாயை பிடிக்கிறதுக்கு ஏதோ திட்டம் போட்டிருக்கா. நம்ம அடுத்த மாசம் வரைக்கும் இருந்தானா ஒரு பத்தாயிரம் வாடகை பிடிச்சிருவா. அப்புறம் வீட்டுல அது குறை இது குறைன்னு மிச்சத்தையும் பிடிச்சிருவா. அதுக்குதான் இவ ஐடியா போடுறான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இங்க பாருங்க ஆண்டி, நான் எதுக்கும் ஒன்னும் திட்டமும் பண்ணல, ஐடியாவும் பண்ணல. நான் வீடு வாடகைக்கு விடும்போது எப்படி இருந்துச்சோ அப்படியே என் கைக்கு ஒப்படைக்கணும்னு சொல்லி தான் விட்டுருக்கு. அதுல ஏதாவது மிஸ் ஆயிருந்தாதான் உங்க பணத்தை நான் எடுப்பேன். இதுக்கு மேல உங்களுக்கு சொல்ல முடியாது. போங்க, அடுத்த மாசம் உங்க வீடு தேடி அட்வான்ஸ் பணம் வரேன்.
மாணிக்கம், ஆமா ஓனர் வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்கிய மாணிக்கம்?
வந்துட்டா. புருஷனுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்கறவா. கூப்பிடியத பாரு, மாணிக்கமா மாணிக்கம். இவளுக்கெல்லாம் எத்தனை தடவை சொன்னாலும் புத்தி வராது.
ஏத்தே சாரி தேய். ஏங்க எதுக்கு ஓனர் வீட்டுக்கு வந்திருக்கிய?
நாங்க வீட்டை காலி பண்ண போறோம், அதான் அட்வான்ஸ் வாங்குறதுக்காக உங்க வீட்டுக்கு வந்திருக்கோம்.
என்னது வீடு காலி பண்ண போறீங்களா? மாணிக்கம், என்ன மாணிக்கம் இதெல்லாம்?
பேரவிக்கணும் மட்டை வச்சு கட்டினாலும் நிக்காது, அந்த மாதிரி தான் இருக்கு. புருஷனை பேர சொல்லி கூப்பிடாத, நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ அப்படிதான் கூப்பிடுற.
ஏத்தே கொஞ்ச நேரம் சும்மா இருங்க தேய். மாணிக்கம், என்ன இதெல்லாம்? வீட்டை காலி பண்ண போறியன்னு சொல்லியாவே என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம காலி பண்ண போறிய? ஏன் இப்படி பண்றீங்க?
ஆமா, உன்கிட்ட சொல்லிட்டு நாங்க வீடு காலி பண்றதுக்கு நீ தானே எங்களுக்கு வாடகை கொடுத்து இத்தனை நாள் பாத்துக்கிட்டு இருந்த. அதனால உன்கிட்ட சொல்லாம காலி பண்ண தப்புதான்.
அம்மா கொஞ்ச நேரம் சும்மா இருங்கம்மா. குழந்தை, எங்க அம்மா தான் இன்னைக்கு திடீர்னு வீட்டை காலி பண்ணலாம்னு சொன்னாங்க. எனக்கு வேண்டாம் தான் தோணுச்சு. அப்புறமா யோசிச்சு பார்த்தேன், அதுவும் சரிதானேன்னு தோணுச்சு குழந்தை.
மாணிக்கம், பாப்பா வயித்துல இருக்குல்ல, எதுக்காக இந்த நேரத்துல காலி பண்ணிட்டு போறிய மாணிக்கம்?
பாப்பா வயித்துல இருந்தா என்ன, வாய்க்குள்ள இருந்தா எங்களுக்கு என்ன? எங்க வீட்டை நாங்க காலி பண்ண போறோம், நீ எதுக்கு என் பிள்ளைய கேள்வியே கேக்கா? இவ தான் ஹவுஸ் ஓனர், இவளே எந்த கேள்வியும் கேட்கல, நீ எதுக்கு கேக்கா?
ஏத்தே, என் புருஷன் அவரு, நான் என்ன வேணாலும் கேட்பேன், நீங்க அதெல்லாம் கேட்காங்க தேய்.
ஆமா, புருஷன் பெரிய புருஷன். புருஷன் மாசம் மாசம் பத்தாயிரம் வாடகை கொடுத்துட்டு வேஸ்டா இந்த வீட்டுல இருக்காரேன்னு உனக்கு தோணுச்சா? நல்ல பொண்டாட்டினா அன்னைக்கு வீட்டை காலி பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு போனேன்னு சொல்லியிருப்பா. நீ அவனுக்கு செலவு இழுத்து விடுறதுக்கு மட்டும்தான் ஆவா, வேற ஒண்ணுத்துக்கு ஆக மாட்டா. உன்னையெல்லாம் அவன் கல்யாணம் பண்ணியிருக்க பத்தியா, அவனை தான் சொல்லணும்.
ஏம்மா கொஞ்ச நேரம் சும்மா இருங்கம்மா, குழந்தை மாசமா இருக்கா.
உன்னைய தான் சொல்லணும் மாணிக்கம். இவளுக்காக நீ இந்த வீட்டை எடுத்துட்டு இங்க வந்தா பத்தியா, இப்போ நீ கொடுத்த அட்வான்ஸ் பணம் மொத்தமும் போக போகுது. உனக்கு இந்த ஓனரே அல்வா கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா. இங்க பாருங்க, நான் என்ன அல்வா கொடுக்க அல்வா கடையா வச்சிருக்கேன்? பிறகு பணத்தை தர மாட்டேன், அதை பார்க்கணும் இதை பார்க்கணும்னு சொன்னா என்ன அர்த்தம்? எங்க பணத்தை மொத்தத்தையும் ஆட்டை போடணும்னு நினைச்சிட்டா அப்படிதானே?
யார் பணத்தையும் நாங்க ஆட்டையும் போடல, ஓட்டையும் போடல. என் வீட்டுக்கு அட்வான்ஸ் வந்திருக்கு, அதுக்கு எவ்வளவு பிடிக்கணுமோ பிடிச்சிட்டு தான் தருவேன். அதுவோ இந்த மாசம் தர முடியாது, அடுத்த மாசம் தான் தருவேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு காலி பண்ணா பண்ணிட்டு போயிட்டே இருங்க. வாடகைன்னா தர மாட்டேன். தரேன்டா, அட்வான்ஸ் பணம் என்கிட்ட தானே இருக்கு. எவ்வளவு தரணுமோ அதை நான் பிடிச்சிட்டு தரேன். ஏய் இங்க பாருங்க தம்பி, உங்க அம்மா ஏய் ஓயின்னு எதையும் பேச வேண்டாம்னு சொல்லுங்க. அவ்வளவு பெரிய வீட்டை பத்தாயிரம் ரூபாய்க்கு தானே வாடகைக்கு விட்டுருக்கேன் உங்களுக்கு. அதை ரெண்டு வீடா பிரிச்சு விட்டா எனக்கு இருபதாயிரம் வரும். இவ்வளவு கம்மி வாடகைக்கு விட்டா உங்க அம்மா என்னெல்லாம் பேசியான்னு பாருங்க. இங்க பாருங்க தம்பி, அட்வான்ஸ் பணத்தை ஒரு மாசம் கழிச்சு தான் தருவேன். அதுவும் எவ்வளவு பிடிக்கணுமோ பிடிச்சிட்டு தான் தருவேன். இந்த மாசமே இந்த பாருங்க அஞ்சாம் தேதி வந்தாச்சு. நீங்க இந்த வீட்டுல இருந்தாலும் இல்லாட்டி இந்த மாசம் வாடகையும் சேர்த்து பிடிச்சிட்டு தான் தருவேன். இருக்கன்னு விருப்பம் தான் முப்பதாம் தேதி வரைக்கும் இருந்துக்கிடுங்க. ஒன்னாம் தேதி அட்வான்ஸ் தரேன், வாங்கிக்கிட்டு கிளம்புங்க. இருக்க பிடிக்கலையே இப்பவே கிளம்புங்க. ஒன்னாம் தேதி அட்வான்ஸ் பணம் மிச்சம் வரும்.
ஓனர் எதுக்கு ஓனர் இப்படி பண்றீங்க? புருஷனுக்கு மொத்த ரூபாயும் கொடுங்க.
ஆமா, நாட்டாம தீர்ப்பு சொல்ல வந்துட்டாரு. வாயை மூடிட்டு இரு. உனக்கு தெரியல என் வீட்டு கண்டிஷன் என்ன? நீ நான் அதுபடி தான் நடப்பேன், எதையும் மீற மாட்டேன். இனி எல்லாரும் வீட்டுக்கு வாடகைக்கு வரும்போது நோட்டு புஸ்தகத்தை அடிச்சு தான் கொடுக்கணும். அப்பதான் படிச்சு பார்த்துட்டு வருவிய.
ஓனர் அப்படின்னா நான் வீடு காலி பண்ணாலும் ரூபாய் கேப்பீலோ?
ஆமா, உனக்குலாம் அட்வான்ஸ் மிச்சமே வராது. ஏன்னா நீ அட்வான்ஸே தரல. நீ தான் வீடு காலி பண்ணும்போது பெயிண்ட்டுக்கான ரூபா உடஞ்சதுக்கான ரூபாயெல்லாம் சேர்த்து தந்துட்டு போண்டிருக்கும், பாத்துக்க.
ஐயோ அட போங்க ஓனர், நீங்க வேற. மாணிக்கம் எதுக்காக இவ்வளவு அவசரமா வீடு காலி பண்றீங்க? குழந்தை பிறக்கிற வரைக்குமாவது இருக்கலாம்ல.
ஆமா, நீ பெத்து வெளியே எடுத்து டாட்டா போட்டு அனுப்புற வரைக்கும் நாங்க இதுலயே இருந்து வாடகை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எங்க வீட்டை நாங்க எப்பனாலும் காலி பண்ணுவோம், உனக்கு தான் ஒரு அக்கறை கிடையாது. என் பிள்ளைக்கு புத்திமதி சொல்லி நான் கூட்டிட்டு வந்திருக்கேன், நீ எதுக்கு இதை தடை பண்ணிட்டு இருக்க? வாயை மூடிட்டு இருந்து சொல்லிட்டேன். நான் சொன்னதுக்கு அந்த கிழவியே நீ ஒரு வார்த்தை சொல்லல, நீ எதுக்கு இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க?
என்னது பாட்டி எதுவுமே சொல்லலையா?
ஆமா, நாங்க வாடகை கொடுத்துட்டு தானே இதுல இருக்கோம். அதனால சொந்த வீட்டுக்கு போலான்னு அவியலே சொல்லிட்டாவ. எங்க வீட்ல எல்லாருக்கும் சம்மதம் தான், நீ இடையில கிடந்து குழப்பாம இரு. ஏய் சரோஜா, அட்வான்ஸ் எப்ப தருவா? இங்க பாருங்க ஆண்டி, அடுத்த மாசம் தான் வரும். அது வரைக்கும் இங்க இருக்கணும்னா இருங்க, எல்லாம் போயிட்டே இருங்க. ஏய்
ஏம்மா சும்மா கிடந்து சண்டை போடாதீங்கம்மா. அட்வான்ஸ் பணம் தானே, ஓனர் கிட்ட நான் வாங்கிக்கிறேன்.
இல்ல மாணிக்கா, நம்ம ரூபாயை நம்ம கிட்ட தரதுக்கு எதுக்கு இவ இவ்ளோக்குள்ள பண்றா? ஏய், என் கையில இப்ப பணம் இல்ல. அது மட்டும் இல்லாம நீங்க வீட்டை காலி பண்ணிட்டு போனதா என்னென்னலாம் உடைஞ்சிருக்கு பிஞ்சிருக்குன்னு தெரியும். அதெல்லாம் பார்த்து கணக்கு போட்டு கழிச்சிட்டு தான் தர முடியும். நீங்க காலி பண்ணுங்க, அதுக்கப்புறம் தாரேன். இங்க பார், இதெல்லாம் சரியில்லை சொல்லிட்டேன். மாணிக்கம் நம்மள ஏமாத்துறதுக்கு தான் இவ காலி பண்ணுங்க தர தரேன்னு சொல்லிட்டு இருக்கா. ஏமாந்துற கூடாது மாணிக்கம், நம்ம ரூபாயை வாங்கிட்டு தான் காலி பண்ணணும்.
ஏம்மா அத காலி பண்ணான்னு முடிவு பண்ணியாச்சுல, இன்னைக்கு காலி பண்ணுவோம் வாங்க.
மாணிக்கம் நீங்க விட்டுட்டு எதுக்கு காலி பண்ணி போறிய மாணிக்கம்?
உடனே அழுது நாடகம் போட ஆரம்பிச்சிருவா. மாணிக்கம், இதுக்கெல்லாம் நீ ஏமாந்துறாத, வா போலாம்.
அம்மா குழந்தை அழுதுட்டு இருக்கா, அவளை சமாதானப்படுத்திட்டு வரேம்மா.
உன்னை வான்னு சொன்னேன். அவ என்ன நம்ம வீட்ல இருக்கா, உங்க அப்பா வீட்ல தானே இருக்கா? அவர் பாத்துக்கிடுவாரு. அவரே அழுது நாடகம் போட்டு இருக்கா, நீ வேற அதை நம்பி போறா போல. வா மாணிக்கம்.
ஓனர் என் புருஷன் போறார் ஓனர்.
என் புருஷன் என்னை விட்டுட்டு போனா இந்த பக்கமே வரல.
அதுக்கே நான் இப்படி எல்லாம் ஒண்ணு ஒப்பாரி வைக்கல. ஒன்ன மாதிரி வாடகை வீட்டுல இருக்க முடியாம சொந்த வீட்டுக்கு போறாரு. இதுக்கு அழுகை பாரு அழுகைய. நீங்க இருக்காத, பின்னாடி ஓடி போயிரு.
ஓனர் அப்படி போகலாமா? என்னதான் வளகாப்பு பண்ணி எங்க அப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாவல்ல.
அதான் உனக்கு தெரியுதுல்ல, பிறவன கேள்வி பயண கேள்வி.
ஓனர் அவர் ஓனர்.
அவராது செவராது. போ, இங்க இருக்க முடியல, முதுகுல தொங்கிட்டு ஓடு. திடீர்னு எதிர்பார்க்காத நேரத்துல அட்வான்ஸ் தானே வந்து நின்னா எப்படி கொடுக்க முடியும்? நினைச்ச நேரத்துக்கு எப்படி போய் ரூபாய் எடுக்குது? அது மட்டும் இல்லாம ஒரு கணக்கு வழக்கு இல்லாம எடுத்து கொடுக்க முடியும்? காலி பண்ணிட்டு போனதானே கணக்கு பார்த்து கொடுக்க முடியும். காலி பண்ணிட்டு போட்டோம், அதுக்கு பிறகு பாப்பா அடுத்த மாசம் கொடுத்துக்கலாம். சேகரி தம்பி சேகரி, அந்த மாணிக்கம் பத்தாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டேன்னு சொன்னாரு, செக் பண்ணு. அப்புறம் நாளைக்கு ஒரு முக்கியமான விஷயமா வெளியே போண்டி இருக்கு. வேலைக்கு லீவு போட்டுட்டு வீட்டுல இரு. சரி சரி, நாளைக்கு இல்லாட்டியோ நாளைக்கு நாள் லீவு போடு, வெளியே போண்டி இருக்கு.
ஏல ஓனரு, சொத்த வீட்டுக்கு வந்துட்டு போலாம்.
என்ன விஷயம் பாட்டி?
ஏன் என்ன விஷயம் சொன்னாதான் வருவியோ? வீட்டுக்கு வா சொல்றேன்.
ஆ, அந்த வாரேன் பாட்டி.
வாரட்ட இன்னைக்கு பேசிக்கிடுவோம். அவ வீட்டுக்கு போனா ஆட்களா இருப்பாவோ, ஒழுங்கா உட்காந்து பேச முடியாது. வாரட்டும் அவட்ட பேசிக்கிடுவோம்.
பாட்டி பாட்டி.
ஆ உள்ள வா, இங்கதான் இருக்கேன்.
என்ன பாட்டி, எதுக்கு அவசரமா கூப்பிட்டியே?
அன்னைக்கு நாங்க எல்லாரும் வந்து பொண்ணை பார்த்துட்டு வந்துட்டோம். அதுக்கு பிறகு அதை பத்தி எதுவும் பேசவும் இல்லை, மூச்ச விடல. உன் தங்கச்சிக்கு என் பேரனை பிடிச்சிருக்காமா இல்லையா?
அது எப்படி உங்க பேரனை பிடிக்காம போவோம்? அதெல்லாம் ரொம்ப பிடிச்சு போச்சு பாட்டி.
அப்படியா? அப்ப நிச்சயத்தை என்னைக்கு வச்சுக்கலான்னு என் மகன் கேட்க சொன்னான்.
பாட்டி, அன்னைக்கு நீங்க தானே சொன்னீங்க மௌன மருமகனை வந்து பார்க்கணும் நீ. இப்போ என்னடானா உடனே நிச்சயத்தை வச்சுக்கலாமான்னு கேக்குறிய? என்ன பாட்டி நீங்க மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிய?
என் பேரன் அவ என் அப்பா அம்மாட்ட பிடிச்சு போச்சுன்னு சொன்னானாமா. அதான் நிச்சயத்தை என்னைக்கு வச்சுக்கலான்னு கேளு பொண்ணு வீட்டுல, உடனே நாங்க வாரோன்னு என் மகன் சொன்னான். அதான் கேட்டேன் என்னைக்கு நிச்சயத்தை வச்சுக்கிடலாம்.
அப்படியா? என் தங்கச்சி எல்லாருக்கும் பிடிக்கும் பாட்டி. நான் என்னைக்கு வச்சுக்கலான்னு எங்க சித்தி கிட்ட கேட்டுட்டு சொல்லியே.
ஆ சரி சரி, சீக்கிரமா கேட்டுட்டு சொல்லு. நான் என் பேரன் கல்யாணத்தை சீக்கிரம் பார்க்கணும்.
ஆ சரி பாட்டி, அதுக்கு என்ன சீக்கிரம் பாத்துடலாம்.
ஐ அனி,
ஐ மாப்பிள்ள எப்படி இருக்கியே?
நான் சூப்பரா இருக்கேன். உங்க தங்கச்சி எப்படி இருக்கா? அவளைதான் பார்க்கவே முடியல. வீட்டுல வந்து பார்க்கலான்னு பார்த்தா எங்க பாட்டி விட மாட்டாவ.
அவளுக்கு என்ன நல்லா இருக்கா, உங்களை தான் தேடிக்கிட்டே இருக்கா.
ஏலோ ஓனர், நிச்சயம் முடியறதுக்கு முன்னாடி எப்படி ரெண்டு பேரையும் பார்த்து பேசி பழக விட முடியும்? அதனாலதான் என் பேரனை போக வேண்டாம், அங்க போய் நிக்காண்டான்னு சொல்லி வச்சிருக்கேன்.
அதுவும் சரிதான் பாட்டி, நிச்சயத்தை உடனே முடிச்சிருவோம்.
ஓனர் அண்ணி, இந்த நிச்சயத்துல உங்க தங்கச்சிக்கு சம்மதம் தானே?
கேட்க வேண்டிய அவசியமே இல்ல, பரிபூர்ண சம்மதம். நான் தான் சொல்லியெல்லாம் இனி நம்புங்க.
அப்ப சரி, சீக்கிரமா நிச்சயத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ஆ சரி தம்பி, சரி சரி. ரோசாப்பக்கா என்னக்கா இப்பெல்லாம் வீட்டை விட்டு வெளியவே வர மாட்டேங்கிறியே? உங்களை பாக்குறதே இப்பெல்லாம் ரொம்ப அதிசயமா இருக்கே. மக வயசுக்கு வந்ததுல நீங்களும் வீட்டுக்குள்ளே இருக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஐயோ அப்படிலாம் இல்ல, நானே தண்ணி ஊத்துன மூணாவது நாளே அவளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு விட்டேனே. வீட்டுல வேலை இருக்குல்ல, அதனால தான் வெளியே வர முடியல. அப்படியா? அப்ப பூமாரிக்கு சடங்கு கழிக்கலையோ? மூணாவது நாளே பெரிய சடங்கு வைக்க போறேன்னு சொன்னீங்கல்லக்கா. வைக்கலான்னு தான் சொன்னேன். ஆனா எங்க அண்ணே இப்ப வர முடியாதுன்னு சொல்லிட்டாவ. அதான் மூணாவது மாசம் வச்சுக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஓஹோ அப்படியாக்கா, நான் கூட சீக்கிரமா வைப்பியேன்னு நினைச்சேன். சரிக்கா, இந்த தெருவுல வேற யார் வீட்ல எதுவும் விசேஷம் வருதோ? என்ன சில்பா கேக்கா? இல்லக்கா, விசேஷங்கள் வந்தா நல்ல சாப்பாடுகள் போடுவாவ. அதான்க்கா கேக்கே, எது விசேஷங்கள் வருதா உங்களுக்கு தெரியுமா? அது சரோஜா தங்கச்சி தான் பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காவே, கல்யாணம் வந்தாலும் வரும். ஓ அப்படியா? அடுத்து அவிய வீட்டுல தான் விசேஷம் வருமா? வந்தாலும் வரலாம், வராமே இருக்கலாம், நம்மளுக்கு என்ன தெரியும்? சரோஜாட்ட கேட்டு பார்த்தா தெரியும். இந்த சொன்ன உடனே அவளே வாரா பாரு, அவட்ட கேட்டு பாரு, அப்பதான் தெரியும். என்ன ரோசா பக்கா ஒரே மீட்டிங்கா இருக்க மாதிரி இருக்கு? சும்மா தான் சரோஜா நான் வந்துகிட்டு இருந்தேனா, சில்பா கூப்பிட்டா தான் நின்னு பேசிட்டு இருக்கேன். ஆமா, நீ எங்க போயிட்டு வர? அது வந்துக்கா அந்த பாட்டி வீடு இருக்குல்ல, அதாக்கா சுடிதாருக்கு பேண்ட் போடாம தெரியுமே அந்த கிழவி, அவிய போன் பண்ணி கூப்பிட்டா அதை போய் பார்த்துட்டு வாரேன். சரோஜாக்கா, உங்க தங்கச்சிக்கு என்னைக்கு கல்யாணம்? என்னைக்கு கல்யாணமா? இப்பதான் பொண்ணே பார்த்திருக்கு, அதுக்குள்ள எப்படி கல்யாணம் வந்துரும்? அப்படியா? அப்ப நிச்சயம் எப்போக்கா? அது வைக்கும் போது சொல்லுவா சரோஜா. அது வந்து இப்பெல்லாம் நம்ம தெருல ஒரு விசேஷமும் இல்லல்ல, சடங்கு பூமாரிக்கு எப்போ வைக்க போறியேன்னு என்கிட்ட கேட்டா. நான் இப்போ வைக்கல, இன்னும் ரெண்டு மாசம் ஆகும்னு சொன்னேன். அதான் உன்னை பார்த்தோன்னே உன் தங்கச்சி கல்யாணம் எப்போன்னு கேக்கா. ஆமாமா, கல்யாண வீடு சடங்கு வீட்டு வைக்கலாம், மொய்யா வச்சு தள்ளிடுவா. அஞ்சு ரூபாய் கொண்டு கொடுக்க என்ன விசாரிப்பு வேண்டி கிடக்கு? சரோஜாக்கா, என்னால இப்ப எப்படி மொய் கொடுக்க முடியும்? நானே கஷ்டப்பட்டுட்டு கிடக்கேன்ல, சாப்பாடு கிடைக்குமேன்னு கேட்டேன்க்கா. இதுக்கு மட்டும் தான் ஆத்தால மோள ஆவிய. எந்தெந்த வீட்ல ஃபங்க்ஷன் வருது, எப்ப எப்ப சாப்பாடு போடுவான்னு நோட்டு புக்கு போட்டு வச்சுக்கிடுங்க. சரோஜாக்கா, எல்லாம் மனசுல இருக்குக்கா, அது எதுக்கு புக்குல எழுதணும்? உங்களுக்கு அடுத்து செல்லம்மாக்கா அவிய மாவனுக்கு கல்யாணம் முடிப்பாவே, அப்புறம் அந்த குழந்தைக்கு குழந்தை பிறக்கும், அதுக்கு பேர் வைப்பாவே. ஓஹோ, எல்லாத்தையும் விரல் நுனியில வச்சிருக்கீங்களோ? நல்லா இருக்குது உங்க கணிப்பு. இப்படி எந்த விசேஷ வீட்டுல சோறு படியாவனி பார்த்து சாப்பிட்டதை விட்டுட்டு உன் மவ குடுமியா வேலைக்கு அனுப்பு. அப்பதான் வீட்டுல ஒழுங்கா சோத்த பங்கி தும்பிய. ஆமா, நீ வந்தாச்சுல பின்னாடி குடுமி ஆடிட்டு வருவாளா, அவ எங்க போனா? ஏக்கா, என் மவளுக்கு வேலை எதுவும் இல்லல்ல, அத உங்க வீட்டு முன்னாடி ஏதாவது வியாபாரம் பண்ணலாமான்னு உட்கார்ந்து யோசிச்சிட்டு இருக்கா. ஏ, வீட்டு முன்னாடி உட்கார்ந்து யோசிக்க சொல்லாத, தெருவுல போய் உட்கார்ந்து யோசிக்க சொல்லு. போற லாரில குடுமி மேல ஏறி போட்டோம், அப்பதான் வியாபாரத்தை நல்லா பண்ணுவ. ரோசப்பக்கா, நான் வீட்டுக்கு போறேன். பணம் நிறைய இருந்த உடனே இப்படிதான் பேசுவாவ போல. அவிய கிட்ட பணம் நிறைய இருக்கு, அதனால பேசியாவ. எங்க கிட்ட ஒண்ணும் இல்ல, அதனால நாங்க கேட்டுக்கிட்டு நிக்கோம். சில்பா, சரோஜா எப்பவுமே அப்படிதான் விளையாட்ட பேசுவா. சரிக்கா, நான் போறேன்.